உன் கண்களை பார்த்தால் போதுமடி காலமெல்லாம் நான் வாழ. நீ வாய் திறந்து என்னோடு பேசினால் போதுமடி, நான் மண்ணோடு போகும் வரை மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும். உன்னை காணாத நேரத்திலும் உள்ளுக்குள்ளே உன் நினைவு என்றும் மறைஞ்சிருக்கும். உன் குரலை கேளாத நேரத்திலும் நீ பேசிய வார்த்தைகள் என் காதுகளில் ஒலித்திருக்கும். நான் பேசிய வார்த்தைகளை நீ கேட்டால் போதுமடி, என் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் என் இதயம் வெல்லும். உன் இதயத்தில் சிறு அன்பு போதுமடி இவ்வுலகத்தில் நான் வாழ. உன்னை பார்க்காவிட்டாலும் உன் காலடி தடம் போதுமடி, கடைசி வரை காத்திருப்பேன், இதயமெல்லாம் பூத்திருப்பேன்.